வணக்கம் மக்களே! பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. ஸோ இந்த 4வது ப்ரோமோ அப்படின்றது வந்து எல்லாம் கலந்த கலவையா இருந்தது. அதாவது இன்னைக்கு bigg boss வீட்டுக்குள்ள 4 குடும்பத்துல இருக்கவங்க வந்திருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த 4 குடும்பத்துல இப்ப வரைக்கும் 3 பேர் தான் என்ட்ரி, இன்னும் ஒருத்தர் பேலன்ஸ். ஸோ அவங்க நைட்டு தான் வராங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுது. ஸோ வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் bigg boss ஒரு டாஸ்க் ஒண்ணு கொடுக்குறாரு. இந்த வீட்டுக்குள்ள நீங்க முரண்பாடுன்னு நினைக்கிற ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கேட்கும்போது deepak கோட மனைவி அருண்கிட்ட கேட்டாங்க. அதே மாதிரி வந்து Manjari யோட வீட்டுல இருந்து ஒண்ணு அன்ஷி கிட்ட கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கேள்விகள். விஷாலோட அப்பாவுமே வந்து அருண்கிட்ட தான். அப்படி பார்க்க போனா அருணும் விஷாலும் தான் பயங்கரமான க்ளோஸ் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது அவர் கேட்ட கேள்வியா இருக்கட்டும், இது வந்து ஒரு அனுதாபம் கிரியேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. தொடர்ந்து அது எப்படி வர்றவங்க எல்லாம் அருணை ஓரங்கட்டுற மாதிரியும் அதுக்கு அவர் சோகமா இருக்கிற மாதிரியும் இது என்ன கான்செப்ட்னு புரியலையே, என்ன ட்ரை பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சுத்தி சுத்தி அதுக்கப்புறமா வந்து அருணை மட்டும் தான் போக்கஸ் வைக்கிறாங்க. அவர் சோகமா அங்கங்க உடஞ்சு உட்கார்ந்துருக்க மாதிரியான விஷயங்கள், அனுதாப ஓட்டுகளுக்கான விஷயமோ அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா ரயானோட வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. அவங்க யாருக்கிட்ட முரண்பாடு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து முத்துக்கிட்டையும் Manjari கிட்டையும் தான் வந்து பேசுறாங்க. கேட்ட கேள்விகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரயானுக்கு, அதாவது என்னோட தம்பி ரயானுக்கு போனது முத்துக்கும் Manjari க்கும் வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் ஷாக்கிங்கா இருக்கிற மாதிரி பாருங்க. அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினது அவங்க ரெண்டு பேருக்கும் அக்செப்டபிளோ இல்லையோ, bigg boss வீட்டுக்குள்ள நிறைய பேருக்கு அது அக்செப்டபிள் இல்ல. அது மாதிரி வெளியுமே அக்செப்டபிள் இல்ல. இவங்க அக்கா ஏதோ குறி வச்சு அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உண்மையே சொல்ல போனா ஜாக்குக்கு தான் போயிருந்துருக்கணும் அப்படின்றது மெஜாரிட்டியான மக்களோட கருத்தாக இருக்கட்டும், இல்ல அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு சிலரோட கருத்துக்களா கூட இருக்கட்டும். ஏன் குறி இவங்க ரெண்டு பேருக்கும் வைக்கப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா தொடர்ந்து வந்து எல்லாரோட வீட்டுல இருந்துமே முத்துக்கும் Manjari க்கும் ஓரளவு நல்ல சப்போர்ட் தான். முத்துக்குலாம் வந்து யாருமே நெகட்டிவா பெருசா பேசல அப்படின்றது நமக்கு தெரியும். சடனா ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பாயிண்டா இருந்தது. இது முத்துக்கு ஒரு லேர்னிங்கா தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு நெகட்டிவும் வந்தாதான் அது கரெக்டா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா வர்றதுன்றது அக்செப்டபிளா இருக்காது இல்லையா? சோ அதுதான் அந்த இடத்துல பார்க்க முடியுது. முடிஞ்ச அளவுக்கு bigg boss சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றத வந்து கொடுத்து ஒரு டாஸ்கா அழகா உடைச்சிட்டு போயிருக்காரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பட் நல்ல மெமரிஸ் இருக்கக்கூடிய ஒரு எபிசோட்ஸ் அப்படின்றத இன்னைக்கான எபிசோட் பார்க்க முடியுது. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன? முத்து கிட்ட கேட்கப்பட்ட இந்த கேள்விகளுக்கான அர்த்தமா இருக்கட்டும், இல்ல அருண் வந்து அங்கங்க சோகமா இருக்கிறதுக்கான அர்த்தங்களா இருக்கட்டும், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க என்ன அதை பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.